Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து உங்கள் நம்பிக்கை வேறெங்கும் இல்லாதபடிக்கு நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து முழு இருதயத்தோடு நாம் தேடுவோமே ஆனால் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நம் சுய விருப்பத்தின்படியும் சுய இச்சையின்படியும் நம் மனம் போன போக்கெல்லாம் நம் விருப்பத்தின்படியெல்லாம் செய்யாதபடிக்கு தேவன் சித்தத்தை அறிந்து அவருக்கு பிரியமாய் முழு இருதயத்தோடு நாம் நடக்கும்போது அவர் நாம் செய்வதெல்லாம் வாய்க்க செய்து நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.